அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் என்ன பார்க்க போறோம்னா, உயர் இரத்த அழுத்தத்திற்கான DASH உணவு திட்டம். ஹை பிளட் ப்ரெஷர் இருந்ததுன்னா DASH உணவு திட்டம் திட்டத்தின் மூலம் எப்படி பிளட் ப்ரெஷரை கம்மி பண்ணுறதை பற்றி. DASH உணவு திட்டம்ன்றது யார் கண்டுபிடிச்சது? நேஷனல் இன்ஸ்டிடியூட்ஸ் ஆஃப் ஹெல்த் அப்படின்னு ஒரு அமெரிக்காவில் ஒரு ஒரு நிறுவனம். அவங்க வந்து DASH உணவு முறை அப்படின்றது ஒன்று கண்டுபிடிச்சிருக்காங்க. அது சிறந்த இதய ஆரோக்கியமான உணவு மற்றும் உயர் இரத்த அழுத்தத்திற்கான சிறந்த உணவு என்றும் பெயரிடப்பட்டுள்ளது. எங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில். DASH உணவு முறைனா என்ன? டேஷ்ன்றது டிஏஎஸ்ஹெச், நாலு லெட்டர்ஸ். அது வந்து dietary approaches to stop hypertension அப்படின்னு என்ன அர்த்தம்னா, உயர் இரத்த அழுத்தத்தை தடுப்பதற்கான உணவு அணுகுமுறைகள். மருந்துகள் இல்லாமல் எப்படி இரத்த அழுத்தத்தை குறைக்கிறது அப்படின்றத பற்றியான உணவு முறை. ஏன் இந்த உணவு முறை ரொம்பவும் பிரசித்தி பெற்றதுன்னா வந்து இந்த உணவு முறை ரெண்டே வாரங்களில் உங்களோட பிளட் ப்ரெஷரை, சிஸ்டாலிக் பிளட் ப்ரெஷரை எட்டுலேருந்து பதினாலு மில்லிமீட்டர் வரைக்கும் குறைக்கிறதுன்ட்டு நிறைய ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. இதில் இனிஷியலாக வந்து அது ஏன் எப்படின்றத பற்றி பேசுவோம். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அதுக்கு பிறகு வந்து என்னென்ன உணவு முறைகள்ன்றதை பற்றியும் தெளிவாக சொல்லுவோம். இந்த முக்கியமான பிரின்சிபல்ஸ் இந்த DASH உணவு முறைன்னா வந்து மூணு விஷயம். ஒன்றில் வந்து அதிகம் சாப்பிட வேண்டியவை பழங்கள், காய்கறிகள், முழு தானியங்கள், கொழுப்பற்ற புரதங்கள், குறைந்த கொழுப்புள்ள பால் பொருட்கள். இந்த டேஷில் வந்து குறைவாக சாப்பிட வேண்டியவைனா சோடியம், உப்பு கம்மியாகிறது, நிறைவுற்ற கொழுப்புகள் சேச்சுரேட்டட் ஃபேட்ஸ், பதப்படுத்தப்பட்ட சர்க்கரைகள் ப்ராசஸ்ட் சுகர்ஸ், சிவப்பு இறைச்சி ரெட் மீட். இன்னொன்று வந்து இதில் rich in பொட்டாசியம், மெக்னீசியம், கால்சியம், நார்ச்சத்து, ஃபைபர் உள்ளது. இதில் இந்த உணவு முறையில் இதெல்லாம் வந்து அதிகம் இருக்கும். சரி, இந்த DASH உணவு முறை எல்லாருக்குமா? யார் யார் இதை பயன்படுத்தணும்? உங்களுக்கு பிளட் ப்ரெஷர் அதிகமாக இருந்ததுன்னா டெஃபினட்டாக நீங்கள் இதை ஃபாலோ பண்ணணும். இன்னொன்று வந்து உங்களுக்கு இதய நோய், பக்கவாதம் இல்லைன்னா நீரிழிவு நோய் ஏற்படும் அபாயத்தில் இருந்தீங்கன்னா வந்து நீங்களும் இதை ஃபாலோ பண்ணணும். யார் யாருக்கு அபாயமாக இருக்கும்? உங்களுக்கு வயசு முப்பத்தஞ்சுக்கு மேலே இருந்ததுன்னா, இல்லைன்னா உங்கள் வீட்டில் யாருக்காவது இதய நோய், பக்கவாதம், நீரிழிவு நோய் இருந்ததுன்னா, இல்லைன்னா உங்களுக்கே இருந்தது, நீங்கள் எல்லாமே இந்த DASH உணவு முறையை ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களோட ரத்த அழுத்தம் கம்மியாக இருக்கும், மற்ற நோய்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மூணாவது வந்து சமச்சீரான பேலன்ஸ்ட் இதய ஆரோக்கியமான உணவு சாப்பிட்றீங்க சா அந்த மாதிரி தேடுபவர்களுக்கும் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். எதுவுமே இருக்க வேண்டியதில்லை, இருந்தாலும் நான் வந்து ரொம்ப ஹெல்த்தியாக சாப்பிடணும் அப்படின்னாலும் நீங்கள் சாப்பிடணும். சரி, DASH உணவு முறை ரத்த அழுத்தத்தை எப்படி குறைக்குதுன்னு பார்க்கலாம். இந்த DASH உணவு முறையில் வந்து சோடியம் அளவு வந்து கம்மியாக இருக்கும். அதில் ரெண்டு விதமான உணவு முறைகள் இருக்குது. DASH ஸ்டாண்டர்ட் அப்படின்னு இருக்கு. அதில் வந்து ரெண்டாயிரத்தி முந்நூறு மில்லிகிராமை விட கம்மியாக இருக்கும், அதாவது ஒரு தேக்கரண்டி உப்பு. இன்னொன்று வந்து குறைந்த சோடியம் உள்ள DASH உணவு முறை, அதில் வந்து ஆயிரத்தி ஐநூறு மில்லிகிராம் சோடியத்தை விட கம்மியாக இருக்கும். உங்களுக்கு ரத்த அழுத்தம் அதிகமாக இருந்ததுன்னா இதுதான் பெஸ்ட்டு. ரெண்டாவது வந்து இந்த DASH உணவு முறையை சாப்பிட்டீங்கன்னா பொட்டாசியம் அதிகமாகும். பொட்டாசியம் என்ன பண்ணுது? உடல் உள்ள சோடியத்தை சமன் செய்து ஒன்று. ரெண்டாவது வந்து இரத்த நாளங்களை தளர்த்துகிறது, அது வந்து ரிலாக்ஸ் பண்ணும். இரத்த நாளங்கள் டைட் ஆகிறதுனால தான் பிளட் ப்ரெஷர் அதிகமாகுது. இது எதுல இருந்து அதிக பொட்டாசியம் கிடைக்குன்னா வாழைப்பழம், இனிப்பு உருளைக்கிழங்கு, கீரை, அவகாடோஸ். மூணாவது மெக்னீசியம் அண்ட் கால்சியம், அது வந்து அதிகம் இருக்கும் இந்த DASH உணவுப் பொருட்களில். இந்த மேக்னீசியம் எது எதுல அதிகமாக இருக்குது? நட்ஸ், விதைகள், இலைக்கீரைகள். இது என்ன ஹெல்ப் பண்ணுதுன்னா வந்து ரத்த ஓட்டத்தை மேம்படுத்துது. ரெண்டாவது வந்து கால்சியம், குறைந்த கொழுப்புள்ள பால் பொருட்கள், வலுவூட்டப்பட்ட தாவர பால் அப்படின்னா fortified plant milk like almond milk, oat milk, அந்த மாதிரி அது எல்லாமே ஃபோர்ட்டிஃபைட் அப்படின்னா அதில் வைட்டமின் டி இருக்குன்னு அர்த்தம். ரத்த நாளங்கள் வந்து சரியாக கண்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு கால்சியம் ஹெல்ப் பண்ணும். நாலாவது வந்து அதிக நார்ச்சத்து இரத்த நாள செயல்பாட்டை மேம்படுத்துகிறது. இந்த ஃபைபர் கண்டென்ட் வந்து அதிகம் உண்டு இந்த மாதிரி உணவுப் முறைகளில். அது எதில் இருக்கும்? முழு தானியங்கள், பீன்ஸ் மற்றும் காய்கறிகள். அது வந்து இந்த ஸ்டிஃபாக ரத்த நாளங்கள் ஸ்டிஃபாக இருக்கிறது வந்து குறைக்கும், இல்லைன்னா ஸ்டிஃப் ஆகாமல் இருக்க உதவும். சரி, இப்போ தான் மெயின் பார்ட். DASH உணவு முறையில் என்னென்ன உணவுகள் இருக்கின்றன? அதில் ஒரு ஆறு குரூப், ஒவ்வொரு குரூப்பாக சொல்கிறேன். ஒன்று வந்து பழங்கள். தினமும் நாலுலேருந்து அஞ்சு தடவை சாப்பிடணும். என்னென்ன பழங்கள்? ஆப்பிள், பெர்ரி, அதில் வந்து ப்ளூபெர்ரி, ஸ்ட்ராபெர்ரி, ஆரஞ்சு, பேரிக்காய். ஏன் பழங்கள் சாப்பிடணும்னு அதில் பொட்டாசியமும் அதிகமாக இருக்கும், நார்ச்சத்தும் அதிகமாக இருக்கும். ரெண்டு வந்து பிளட் ப்ரெஷருக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ரெண்டாவது வந்து காய்கறிகள் தினமும் நாலுலேருந்து அஞ்சு தடவை பரிமாறுகள். உதாரணம் என்னென்னா கீரை, கேரட், ப்ராக்கோலி, குடைமிளகாய். ஏன் இதாக சாப்பிடணும்னா வந்து அதில் நைட்ரேட்ஸ் அதிகமாக இருக்கும். நைட்ரேட்ஸ் வந்து இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துகிறது. மூணாவது வந்து முழு தானியங்கள் ஆறுலேருந்து எட்டு தடவை டெய்லி. என்னென்ன? ஓட்ஸ், குயினோவா, பழுப்பு அரிசி, முழு கோதுமை ரொட்டி. ஆறு டு எட்டு தடவைன்னா ஆறு டு எட்டு தடவை ஃபுல்லாக சாப்பிடணும்னு அவசியம் கிடையாது, கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடணும், அவ்வளோதான். ஏன் முழு தானியங்கள் எப்படி ஹெல்ப் பண்ணுதுன்னா வந்து அதில் நார்ச்சத்து, அது வந்து எல்டிஎல் கொலஸ்ட்ராலை வந்து கம்மி பண்ணும். நாலாவது கொழுப்பற்ற புரதங்கள். அது வந்து தோல் இல்லாத கோழி, மீன், மீனில் வந்து சாமன், டியூனா, பீன்ஸு, டோஃபு, இதெல்லாம் வந்து கொழுப்பற்ற புரதங்களை வந்து ஹெல்ப் பண்ணும், கொடுக்கும். இதில் தவிர்க்க வேண்டியது என்னன்னா கொழுப்பு நிறைந்த ரெட் மீட். அது வந்து சேச்சுரேட்டட் ஃபேட்ஸ் இருக்கிறதுனால அது வந்து சாப்பிடாம இருக்கிறது நல்லது. இன்னொன்று குறைந்த கொழுப்புள்ள பால் பொருட்கள் தினமும் வந்து ரெண்டுலேருந்து மூணு தடவை. அது எது இதில் இருக்குது? கிரீக் யோகட், ஸ்கிம் பால், குறைந்த கொழுப்புள்ள சீஸ். கிரீக் யோகட்னா வந்து தயிர்னு வச்சுக்கலாம், மோரும் யூஸ் பண்ணிக்கலாம். அதில் என்ன இருக்குன்னா கால்சியம் இருக்குது. கால்சியம் வந்து ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த உதவுகிறது. ஆறாவது வந்து நட்ஸ் அண்ட் விதைகள். வாரத்திற்கு, டெய்லி கிடையாது, இது வாரத்திற்கு நாலு நாலுலேருந்து அஞ்சு தடவை பரிமாறுறது. உதாரணம் என்னன்னா பாதாம், ஆல்மண்ட்ஸ், வால்நட்ஸ், ஆலி விதை, சியா விதை, அதெல்லாம். இதில் என்னென்ன இருக்குன்னா வந்து இதில் ஆரோக்கியமான கொழுப்புகள் இருக்குது. அரக்கிடானிக் ஆசிட்னு சொல்லுவாங்க. அது என்ன பண்ணுன்னா வந்து it controls inflammation. ஏழாவது வந்து ஆரோக்கியமான கொழுப்புகள். உதாரணம் வந்து ஆலிவ் எண்ணெய், அவகாடோ, கொழுப்புள்ள மீன். இதில் தவிர்க்க வேண்டியதுன்னு தான் இம்பார்ட்டன்ட். பட்டர், வெண்ணெய், லார்ட் கொழுப்பு, பாம் ஆயில், இதெல்லாம் வந்து ஆரோக்கியம் இல்லாத கொழுப்புகள் உள்ள பொருட்கள், அதை தவிர்க்கணும். சரி, இப்போ வந்து தவிர்க்க வேண்டிய அல்லது கட்டுப்படுத்த வேண்டிய உணவுகளை பற்றி பேசுவோம். அதிக சோடியம் உள்ள உணவுகள் என்னென்ன தவிர்க்கணும்? பதப்படுத்தப்பட்ட இறைச்சிகள் அப்படின்னா ப்ராசஸ்ட் மீட்ஸ், பன்றி இறைச்சி, டப்பாக்களில் அடைக்கப்பட்ட சூப்புகள். இப்போலாம் சூப்புகள் வந்து டப்பாக்களில் வருது, அதை வந்து சாப்பிடாமல் இருக்கிறது நல் நல்லது. துரித உணவு, ஃபாஸ்ட் ஃபுட்டு, சிப்ஸ், இதெல்லாம் வந்து தவிர்த்துருங்க.
எப்போவுமே வந்து லேபில் படிங்க. லேபிளில் வந்து குறைந்த சோடியம் இருக்கா இல்லைன்னா உப்பு சேர்க்கப்படாத வகைகளை தேர்ந்தெடுக்கவும். ஏன்னா அது எல்லாமே சோடியம் அதிகமாக இருக்கும். சோடியம் அதிகம் வந்து உங்கள் பிளட் ப்ரெஷரை இன்னும் அதிகப்படுத்தும். ரெண்டாவது எந்த தவிர்க்க தவிர்க்கப்பட வேண்டிய உணவு முறைகள் வந்து சர்க்கரை உணவுகள் மற்றும் பானங்கள். Soda, pops, like Coke, Pepsi அந்த மாதிரி ஐட்டம், மிட்டாய், பேஸ்ட்ரி, இனிப்பு தானியங்கள், சுகரி ட்ரிங்க்ஸ் எதுனாலும் வந்து அதை தவிர்க்கிறது நன்று. இன்னொன்று வந்து நிறைவுற்ற டிரான்ஸ் கொழுப்பு, trans fats or saturated fats. அது எது இதில் இருக்குன்னா வந்து ஃப்ரைட் ஃபுட்டு, பொரித்த உணவு. பொரித்த உணவுகள் சாப்பிடக்கூடாது, நல்லது உங்கள் இதயத்துக்கும் நல்லதில்லை, பிளட் ப்ரெஷருக்கும் நல்லது கிடையாது. கொழுப்பு நிறைந்த இறைச்சிகள் நல்லது கிடையாது. முழு கொழுப்புள்ள பால் பொருட்கள், அப்புறம் மார்கரின், இதெல்லாம் வந்து சாப்பிடாம இருக்கிறது நல்லது. கடைசியில் வந்து ஆல்கஹால். ஆல்கஹால்னா வந்து மது. ஆண்களாக இருந்தால் வந்து ரெண்டு ட்ரிங்க் மேலே சாப்பிடாம இருக்கிறதுனால, பெண்கள்னா ஒரு ட்ரிங்க் மேலே சாப்பிடாம இருக்கிறது நலம். நீங்கள் குடிக்காம, மது குடிக்காத யாராக இருந்தீங்கன்னா வந்து ஆரம்பிக்காதீங்க. அதிகமாக குடிக்கிறதா இருந்தால் ரெஸ்ட்ரிக்ட், கொஞ்சமாக கட்டுப்படுத்தி சாப்பிடுங்க. சாப்பிட்றதை கம்மியாக சாப்பிட்றதா இருந்தால் அதை குவிட் பண்ணுறது ரொம்பவும் நல்லது. இப்போ வந்து ஒரு சின்ன உணவு திட்டம் மாதிரி ஒவ்வொரு நாளைக்கு என்னென்ன சாப்பிடணும் அப்படின்னு சொல்ல போகிறோம். காலையில் வந்து காலை நாள் ஒன்று ஒன்று ஃபஸ்ட் டேயில் வந்து காலை உணவு என்னென்ன சாப்பிட்லாம்? ஓட்ஸ், வாழைப்பழம், அப்புறம் வந்து வால்நட்ஸ். மதியம் வந்து வறுத்த கோழி சாலட், சிக்கன் சாலட். அதில் என்னென்ன இருக்கும்? கீரை, தக்காளி, ஆலிவ் ஆயில். ராத்திரி வந்து ஸ்மோக்ட் சாமன், வேக வைத்த சாமன், குவினோவா, அப்புறம் வந்து boiled broccoli. Very important, boiled ப்ராக்கலின்னு சொல்கிறோம். ஃப்ரைடு பாயில்டு சாமன், ஃப்ரைடு தவிர்க்கிறது நல்லது. ஸ்நாக் என்னென்ன சாப்பிடலாம் வந்து கிரீக் யோகட், பெர்ரிஸ். பெர்ரிஸில் வந்து ப்ளூபெர்ரியும் ஸ்ட்ராபெரியும் நீங்கள் சாப்பிட்லாம். ரெண்டாவது நாளுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல போகிறோம். காலையில் வந்து ஸ்கிராம்பிள்டு எக். அந்த ஸ்கிராம்பிள்டு எக்கில் வந்து ஒரு முழு முட்டை, இன்னொன்று வந்து ரெண்டு முட்டையில் உள்ள ரெண்டு வெள்ளை பாகங்கள் பார்த்தோம். அப்புறம் முழு கோதுமை ரொட்டி காலைக்கு வந்து அது வந்து நல்லது. மதியம் வந்து பருப்பு சூப்பு, முழு தானிய கிராக்கர்ஸ். ராத்திரி வந்து டர்க்கி மீட் பால்ஸ்.
முழு கோதுமை பாஸ்தா, அப்புறம் மரீனா சாஸ். சிற்றுண்டிக்கு வந்து கேரட் துண்டுகள், ஹமஸ். ரொம்ப ஹெல்ப் ஹெல்த்தியான ஃபுட் ஐட்டம்ஸ். இதே மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா வந்து அதே வந்து நீங்கள் திரும்ப திரும்ப சாப்பிட்லாம். கொஞ்சம் வேரியேஷன் வந்து அலவுட். மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் என்னென்னா வந்து உப்பு சாப்பிடக்கூடாது, சேச்சுரேட்டட் ஃபேட்ஸ், இது நிறைவுற்ற கொழுப்புகள் சாப்பிடக்கூடாது, அதுதான் இம்பார்ட்டன்ட். சரி, இதுக்கு முன்னாடி வந்து சரி எதுவும் ஸ்மூதி சாப்பிட்லாமா? அதுக்கும் கொஞ்சம் எக்ஸாம்பிள் கொடுக்குறாங்க. கீரை மற்றும் பெர்ரி ஸ்மூதி, அது எப்படி டெவலப் பண்ணுறது, க்ரியேட் பண்ணுறதுனா வந்து ஒரு கப் கீரை, அரை கப் கலந்து பெர்ரி, ஒரு டேபிள் ஸ்பூன் ஆலிவ் விதை, ஒரு கப் பாதாம் பால், இதெல்லாம் மிக்சியில் போட்டு அரைச்சி நீங்கள் ஸ்மூதியாக சாப்பிட்லாம். இன்னொன்று என்னென்னா பூண்டு எலுமிச்சை சாமன், கார்லிக் லெமன் சாமன். அதுக்கு வந்து ஒரு சாமன், அது வந்து ஃபிஷ்ஷு, ஒரு டேபிள் ஸ்பூன் ஆலிவ் எண்ணெய், அப்புறம் வந்து எலுமிச்சை சாறு, பூண்டு, இது எல்லாத்தையும் three hundred and seventy five டிகிரியில் பேக் பண்ணி ஃபிஃப்டீன் மினிட்ஸ் பண்ணிட்டு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது, ரொம்ப ஹெல்த்தியானது. இதே மாதிரி நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான பொருட்களை வச்சு இந்த மாதிரியான ஃபுட் ஐட்டம்ஸ் நீங்கள் கிரியேட் பண்ணிக்கலாம். உங்கள் உணவில் எப்படி சோடியத்தை கம்மி பண்ணுறது? சோடியம் வந்து பிளட் ப்ரெஷரை அதிகமாக்கும். அதை வந்து எப்படி கம்மி பண்ணுறது? ஒன்று வந்து வீட்டிலேயே சமைக்கிறது வந்து ரொம்பவும் நலம். வெளியில் போய் சாப்பிட்டீங்கன்னா அவங்க ஆல்ரெடி உப்பு அதிகமாக போட்டுருவாங்க. ரெண்டாவது வந்து மூலிகைகள் மற்றும் மசாலா பொருட்களை பயன்படுத்தணும். உப்புக்கு பதிலாக பூண்டு, மஞ்சள், துளசி அதை பயன்படுத்தினா பயன்படுத்தி உப்பை கம்மி பண்ணுங்க. மூணாவது வந்து டப்பாக்கள் அடை அடைக்கப்பட்ட உணவுகளை வந்து தவிர்த்துடுங்க. இல்லை அதுதான் இருக்குது அப்படின்னா வந்து அதை ரின்ஸ் பண்ணிடுங்க. வாட்டர் விட்டு ரின்ஸ் பண்ணீங்கன்னா அதுலேயே நாற்பது சதவீதமான உப்புகள் போய்விடும். நாலாவது வந்து பதப்படுத்தப்பட்ட உணவுகளை தவிர்த்து புதிய உணவுகளை, அப்படின்னா என்ன வந்து டப்பாக்கள் அடைக்கப்பட்ட காய்கறிகளுக்கு பதிலாக ஃப்ரெஷ் வெஜிடபிள்ஸ், புதிய காய்கறிகளை போய் மார்க்கெட்லேருந்து வாங்கி யூஸ் பண்ணுங்க. எப்போ வாங்கும் போதும் கழுவிட்டு யூஸ் பண்ணுங்க. ஒன்று சோடியம், இன்னொன்று வந்து அதர் இன்செக்டிசைட்ஸு, அது அந்த பூச்சிக்கொல்லி அது இதெல்லாம் வந்து இருக்கு, நல்லா அலசிட்டு பண்ணுங்க. சரி, உணவு முறையை பற்றி பேசிட்டோம். இந்த DASH உணவு முறை வந்து உடற்பயிற்சியும் வந்து நமக்கு செய்ய சொல்லுது. என்னென்ன பண்ணணும்? ஒன்று ஏரோபிக் உடற்பயிற்சி அப்படின்னா என்ன? நடைப்பயிற்சி, நீச்சல், சைக்கிள் ஓட்டுதல். அது வந்து டெய்லி முப்பது நிமிஷம் பண்ண சொல்கிறாங்க. முப்பது நிமிஷம் ஒரே அட் அ டைமில் பண்ண வேண்டியதில்லை. பதினஞ்சு நிமிஷம் காலையில், பதினஞ்சு நிமிஷம் ஈவினிங் பண்ணலாம். இல்லைன்னா பத்து நிமிஷம் காலையில், பத்து நிமிஷம் மதியம், பத்து நிமிஷம் ஈவினிங் பண்ணலாம். அது ஒரு ஹேபிட் ஃபார்மிங் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை வந்து வழக்கப்படுத்துறது தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ரெண்டாவது வந்து வலிமை பயிற்சி, அது வந்து என்ன பண்ணா வந்து டம்பிள்ஸ் அந்த மாதிரியான ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைசஸ், அது என்ன பண்ணுதுன்னா வந்து ரத்த ஓட்டத்தை மேம்படுத்துது. அடுத்து வந்து மன அழுத்த மேலாண்மை, அது என்னப்படி பண்ணுறது? தியானம் பண்ணுறது, ஆழ்ந்த சுவாசம் பண்ணுறது, அப்புறம் வந்து யோகா பண்ணுறது. அது என்ன பண்ணுதுன்னா வந்து உங்களுக்கு டிப்ரெஷன் அந்த மாதிரி இல்லை வர்றதை வந்து கம்மி பண்ணிடும். அதுவும் பிளட் ப்ரெஷரை கம்மி பண்ணும், உங்கள் ரத்த அழுத்தத்தை கம்மி பண்ணும். அப்புறம் வந்து நல்லா தூங்கணும். அட்லீஸ்ட் ஏழுலேருந்து எட்டு மணி நேரம் டெய்லி தூங்குறது நல்லது. தூக்கம் இல்லாமல் இருந்தீங்கன்னா உங்களுடைய ரத்த அழுத்தம் அதிகமாகும். சரி, இப்போ உணவு முறையும் பண்ணிட்டீங்க, வாழ்க்கை முறையும் சரி பண்ணிட்டீங்க, அது பண்ணாலும் கண்காணிக்கணும். இதெல்லாம் வந்து நமக்கு ஒர்க் ஆகுதா அப்படின்னு பார்க்கணும். என்னென்ன பார்க்கணும்? ஒன்று வந்து பிளட் ப்ரெஷரை மானிட்டர் பண்ணணும். இந்த பிளட் ப்ரெஷர் வந்து நூற்றி இருபது ஓவர் எண்பதுக்கு அதுக்கு கீழே இருக்கிறது மாதிரி பார்த்துக்கணும். உங்களுக்கு ஆல்ரெடி பிளட் ப்ரெஷர் அதிகமாக இருந்ததுன்னா வாரந்தோறும் பார்ப்பது நன்று. ரெண்டாவது வந்து உங்களோட வெயிட் மேனேஜ்மெண்ட், எடை மேலாண்மை. உங்கள் வெயிட்லேருந்து உங்களோட கோல் வந்து அஞ்சுலேருந்து பத்து பர்சன்ட் எடையை குறைக்கணும். அது அது குறைச்சிங்கனாவே உங்களுடைய ரத்த அழுத்தம் கம்மியாகும். அது மட்டும் கிடையாது, உங்களுக்கு ப்ரீ டயபெட்டிஸ் டயபெட்டிஸ் இருந்ததுன்னா அது கம்மி பண்ணிக்கிறோம். சில சமயங்களில் உங்களை நார்மலாகவே ஆக்கிரும். எடை மேலாண்மை ரொம்பவும் முக்கியம். மூணாவது வந்து இரத்த பரிசோதனைகள் செய்யணும். அது வந்து உங்கள் மருத்துவர் என்ன ஆலோசனை சொல்கிறாரோ அது மாதிரி பண்ணுங்க. அவங்க யூஸ்வலாக என்னென்ன சொல்லுவாங்கன்னா cholesterol, renal function, haemoglobin A one C இதெல்லாம் செக் பண்ண சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தருக்கும் அது வேரி ஆகும். சில பேருக்கு ஓ வருஷத்துக்கு ஒரு தடவை மாதிரி பண்ண வேண்டியிருக்கும், சில பேருக்கு வந்து ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை, சில பேருக்கு மூணு மாதத்துக்கு ஒரு தடவை பண்ண முடியும். அதனால மருத்துவர் வழிகாட்டுதலின்படி நீங்கள் பண்ணணும். சில குறிப்புகள் நீண்ட கால வெற்றிக்கு என்னென்ன பண்ணணும்? இப்போ உங்களுக்கு வந்து உடற்பயிற்சி, உணவு முறையெல்லாம் வந்து இதை கேட்டோடனே நீங்கள் பண்ணீங்கன்னா வெரி குட், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இல்லை it's too much அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. ஒரு நாளைக்கு ஒரு DASH உணவை சாப்பிடுங்க. அப்புறம் அடுத்த நாள் வந்து இல்லைன்னா அடுத்த வாரம் ரெண்டு இது பண்ணுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறதும் ஓகே தான். ரெண்டாவது வந்து உணவு தயாரிப்பு, முன் தயாரிப்பு வந்து ரொம்ப முக்கியம். காய்கறிகளை முன்கட்டி நெருக்கி வச்சுக்க வேண்டியது, தானியங்களை மொத்தமாக சமைச்சு வச்சுக்கிறது. அப்படி பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வயிறு பசிக்கும் போது அதை சாப்பிடுவாங்க. இதெல்லாம் இல்லைன்னு வச்சுங்களேன், இதை யார் பண்ண போகிறா அப்படின்ட்டு சிப்ஸு அந்த மாதிரி ஃப்ரைட் ஃபுட்ஸு இல்லைன்னா ஃபாஸ்ட் ஃபுட்டு அந்த மாதிரி போய் சாப்பிடுவீங்க. அது வந்து உடல் நலத்திற்கு கேடு விளைவிக்கும். மூணாவது வந்து நீர்ச்சத்து பராமரிப்பு. அப்படின்னா என்னன்னா வந்து நல்ல தண்ணி சாப்பிடணும். தண்ணினா வாட்டர். அது சாப்பிடும்போது வந்து உல உடலில் உள்ள சோடியம், சோடியத்தினால தானே பிளட் ப்ரெஷர் அதிகமாகுது, அது கம்மியாகும். நாலாவது வந்து சோசியல் சப்போர்ட், சமூக ஆதரவு. DASH உணவு முறை குழு உங்கள் ஏரியாவில் இருந்தாலும் அதோட ஜாயின் பண்ணி அடுத்தவங்கள்ட்ட நீங்கள் கற்றுக்கலாம், உங்கள்கிட்ட இருக்குது அடுத்தவங்களுக்கு கற்றுக் கொடுக்கலாம். அந்த மாதிரி உணவு முறை குழு உங்கள் ஏரியாவில் இல்லைன்னா நீங்களே ஒன்று கிரியேட் பண்ணுங்க. அதனால நீங்கள் அடுத்தவங்களுக்கும் ஹெல்ப் பண்ண முடியும். கடைசியில் வந்து DASH உணவு முறையை நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுனால உங்கள் ரத்த அழுத்தத்தை இயற்கையாகவே நீங்கள் கண்ட்ரோல் பண்ண முடியும். இத்துடன் இந்த DASH உணவு முறைக்கான காணொலி நிறைவு பெறுகிறது. இதை தயவு செய்து எல்லாருக்கும் பரப்பிடுங்க. இந்த காணொலி நாங்கள் பண்ணுறதுக்கான காரணமே வந்து இந்த முக்கியமான இன்ஃபர்மேஷனை வந்து எல்லாருக்கும் பரப்பணுன்ற ஒரு ஐடியாவில் தான் பண்ணுறோம். அதுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். நன்றி. அடுத்த காணொலியில் பார்ப்போம்.